வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, இன்று இரவு எனக்காக இந்த இரண்டு வார்த்தைகளையும் சொல்லிவிட்டு நீ தூங்கு. உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக பெரிய அற்புதங்களும் அதிசயங்களும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் வந்துவிடும். ஏக்கங்களை நிச்சயமாக நீ குறைத்து கொள்ள வேண்டும். நீ இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டால் ஆனால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் உன்னுடைய அனைத்து அனைத்து பிரச்சனைகளையும் நான் முடித்து உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை நான் நிச்சயமாக தருவேன் தங்கமே. நான் ஒரு முறை ஒருவனுக்கு வாக்கு கொடுத்தேனானால் நிச்சயமாக அவனுடைய வாழ்க்கையில் அவனை நிச்சயமாக நல்ல முறையில் தான் வைப்பேன். இந்த நிமிஷம் இந்த நொடி உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு ஒரு நல்லது செய்கிறேன் என்று சொல்லிவிட்டேன். அந்த விஷயத்தை கடைசி வரைக்கும் நின்று காவல் காத்து உனக்கான நல்ல நல்ல வாய்ப்புகளை கொடுத்து கொண்டு தான் இருப்பேன். இந்த வாராகியுடைய சில விஷயங்கள், அதாவது வார்த்தைகளை நீங்கள் சொல்லும் பொழுது இந்த வாராகி உங்கள் பக்கத்தில் நெருங்குகிறேன், உங்களுடைய வாழ்க்கைக்குள் முழுமையாக வருகிறேன். இந்த வாராகி ஏன் தெரியுமா? வாழ்க்கையில் நான் ஒருவருக்கு எவ்வளவு நெருக்கமாக வருகிறேன் என்றால் நான் பேசுவதை அவர்கள் கேட்பார்கள். நான் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்காகவும் தடைகள் நீங்குவதற்காகவும் ஒரு சில மந்திரங்களை நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். அதை இரவு இரண்டு முறை இல்லை 3 முறை மட்டும் சொல்லிவிட்டு நீ தூங்கினாய் ஆனால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கும் என் தங்கப்பிள்ளையே.
நான் சொல்லும் மந்திரத்தை தினமும் இரவு தூங்குவதற்கு முன்பு 2 முறை இல்லை 3 முறை, அதற்கு மீறி போனால் 21 முறை நீ சொல்லி வந்தால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை நீ காணலாம். ஓம் I'm cream ஸ்ரீம் I'm க்ளோம் I'm நமோ பகவதே வார்த்தாயி வார்த்தாயி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி. இதை நீங்கள் சொன்னீர்களானால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் நீங்கி சந்தோஷங்களானது உன்னுடைய வாழ்க்கையில் தானாகவே வரும். நீ எதை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறாயோ அந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்க ஆரம்பிக்கும். என்னுடைய பொன்னான பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சந்தோஷமாக வைக்க வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் நான் ஒரு முறை கூட நான் ஆசைப்பட்டது கிடையாது. அது எப்படி ஒரு பிள்ளையை ஒரு தாய் கஷ்டப்படுத்துவார்? நீதான் என்னை தவறாக புரிந்து கொண்டு இருக்கிறாய். வாராகியா கஷ்டப்படுத்துவார்? வாராகியை வணங்குகிறேன், ஆனால் என்ன நடக்கிறது என்று நீதான் நினைக்கிறாய். நன்றாக யோசித்துப்பார். இந்த வாராகியை வணங்கியதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே மாறவில்லை என்று நீயே உன்னுடைய மனசாட்சியை தொட்டு சொல் பார்க்கலாம். இந்த வாராகி உன்னை அந்த அளவுக்கா கஷ்டப்படுத்துகிறேன்? எத்தனை மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் கொடுத்திருக்கிறேன். புரிந்து கொண்டால் நான் இருக்கிறேன் என்ற அர்த்தம். நீ என்னை புரிந்து கொள்கிறாயா? இல்லை புரிந்து கொள்ளாமல் கடைசி வரைக்கும் இப்படியே இருக்க போகிறாயா? நீதான் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில் பதிலை சொல்ல வேண்டும். பதில் கேள்வியும் நீதான் கேட்கிறாய், அதற்கு பதிலையும் நான் உன்னிடம்தான் கேட்கிறேன். உன்னுடைய ஆசைகளுக்கு என்றுமே நான் தடையாக இருந்தது கிடையாது. நீ எந்த அளவு என்ன விஷயம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அந்த விஷயத்தை நீ செய், உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்றுதான் ஒவ்வொரு முறையுமே நான் உனக்கு சொல்கிறேன். ஆனால் நீதான் பயத்தில் எதுவுமே செய்யாமல் இருக்கிறாய். தயவு செய்து உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் பயந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் மட்டும் விட்டு விடாதே. விட்டுவிட்டு கடைசியில் வாராகிதான் எதுவுமே எனக்கு செய்யவில்லை, வாராகிதான் என்னை கஷ்டப்படுத்துகிறார் என்ற வார்த்தையை உபயோகப்படுத்தி விடாதே தங்கமே. உன்னை எப்பொழுதும் எல்லா விஷயத்தையும் செய், உனக்கு நான் இருக்கிறேன், நீ நிச்சயமாக முன்னுக்குத்தான் வருவாய் என்று ஊக்கம் கொடுத்து கொண்டு நான் இருக்கிறேன். ஆனால் நீ என்ன நினைக்கிறாய்? உனக்கு யாருமே இல்லை, உனக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்லவும் உனக்கு ஊக்கம் கொடுக்கவும் யாருமே இல்லை என்று நினைக்கிறாய். நினைப்பது உன்னுடைய தவறு, செய்யாமல் இருப்பது உன்னுடைய தவறு. நான் உன்னை செய் என்று சொன்னாலும் அமைதியாக இருப்பது உன்னுடைய தவறு. வாழ்க்கையில் முன்னேறும் வழியை பார். எந்த அளவு நான் உனக்கு துணையாக இருக்கிறேன், எந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு அடுத்தடுத்த விஷயத்தை செய்யப்பார். எப்பொழுதும் நான் உன்னை கைவிடவே மாட்டேன். காலம் முழுவதும் உனக்கான அடுத்தடுத்தடுத்து நல்ல நல்ல விஷயங்களை செய்து கொடுத்து கொண்டு தான் இருப்பேன். எத்தனையோ பேர் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து அலட்சியம் எல்லாம் செய்திருக்கிறார்கள். உன்னை பார்த்து கூட அலட்சியம் செய்திருக்கிறார்கள். ஆனால் நீ யாரையும் பார்த்து ஒரு முறை கூட அலட்சியம் செய்ததும் கிடையாது. உனக்கு எப்பொழுதும் தெய்வத்தின் மீது பக்தியும் இருக்கிறது. அதைவிட உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வத்தை பார்த்து பயமும் இருக்கிறது. நாம் ஏதாவது ஒரு விஷயம் தவறாக செய்துவிட்டோமானால் தெய்வம் நம்மை தண்டிக்குமோ என்ற ஒரு பயமும் இருக்கிறது. தெய்வம் நீ தவறு செய்தால்தானே தண்டிக்கும். நீ எப்பொழுதும் யாருக்கும் எந்த ஒரு துரோகமும் செய்யவில்லையே. அதனால் பயப்பட வேண்டும் என்ற அவசியம் அல்ல. தைரியமான பிள்ளை, வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகும் பிள்ளை. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா? நீ ஒரு முடிவை எடுத்துவிட்டாய் ஆனால் செய்ய வேண்டும் என்று நினைப்பாய். ஆனால் நடுவில் இந்த பயங்கள் பூந்துதான் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை முன்னுக்கு வரவிடாமல் ஆக்குகிறது. புரிந்து கொள், எல்லா விஷயத்தையும் மாற்றலாம். அதுவே என்னை நீ புரிந்து கொள்ளாத வரைக்கும் உனக்கு எல்லாம் பயமாகத்தான் இருக்கும். சதா சர்வகாலமும் இந்த வாராகி உனக்கு துணை இருக்கிறேன். உன்னை வாழ வைக்கிறேன். எல்லா இடத்திலும் நான் தான் உனக்கு பாதுகாவலனாக இருக்கிறேன் என்று சொல்கிறேன். ஆனால் எல்லா விஷயத்திலேயும் அலட்சியம் செய்து வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகளை இழுத்து விட்டு கொள்ளாதே. பொறுமையோடு நம்பிக்கையோடு சந்தோஷமாக இரு. கண்களை எப்பொழுதும் திறந்து பார். காலம் முழுவதும் நான் இருப்பேன் உனக்காக. இருட்டில் எப்பொழுதும் வாழாதே, வெளிச்சத்திற்கு வா. உனக்காக யாரார் இருக்கிறார்கள் என்பதை பார். நிச்சயமாக நானும் இருக்கிறேன் என்பது உன் கண்ணுக்கு தெரியும். சதா சர்வகாலமும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன். எந்த ஒரு காரணம் கொண்டும் அழுது வாழ்க்கையில் புலம்பி நிற்காதே. எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.